குடியரசு வேண்டுகோள் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. கோயமுத்தூர் வாக்காளர்களுக்கு ஓர் வேண்டுகோள். ஸ்ரீமான் ஈ வே ராமசாமி நாயக்கர். நமது நாட்டின் அடிமைத்தன்மைக்கும் அழிவுத்தன்மைக்கும் நமது ஒற்றுமை குறைவுதான் காரணமாய் இருப்பதென்பதை எல்லோரும் அறிந்த விஷயம். அரசாங்கத்தாரால் நமக்கு கொடுக்கப்படும் கல்வியும் அக்கல்வி கற்றதற்காக நமக்கு கொடுக்கப்படும் உத்தியோகமும் பதவியும் அரசாங்கத்தாரால் நமக்கு வழங்கப்பட்டதெனச் சொல்லும் இத்தேர்தல் முறைகளும் ஆகிய இம்மூன்றும் நமது ஒற்றுமையின்மைக்கு பிறப்பிடமாயிருக்கிறது. முதலிரண்டு காரியமும் படித்தவர்களை பற்றி கொண்டு ஒற்றுமை குறைவும் அடிமைத்தன்மையும் அவர்களால் உண்டாக்கப்பட்டு வந்தாலும், மூன்றாவதான தேர்தல் முறைகளான எலெக்ஷன்கள் படித்தவர்களோடு அல்லாமல் சாது ஜனங்களையும் வியாபாரிகளையும் பொதுமக்களையும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கில்லாமல் பிரித்து வைக்கவும் துவேஷங்களையும் குரோதங்களையும் உண்டாக்கி கட்சி பிரதிகட்சிகளை ஏற்படுத்தவும் சாத்தியமாயிருக்கிறது. இக்காரணங்களால் தான் பொதுநலத்திற்கு உண்மையாய் உழைக்கிறவர்கள் இத்தேர்தல்களை காங்கிரசின் வேலை திட்டங்களில் புகவிடாமல் தள்ளி வைத்துக் கொண்டே வந்தார்கள். இப்பொழுது நியாயமாகவோ அநியாயமாகவோ எப்படியோ காங்கிரசிற்குள்ளாக தேர்தல்கள் வந்து புகுந்து விட்டதாய் காங்கிரஸ்காரர்களும் பொதுஜனங்களும் எண்ணும்படியாய் ஏற்பட்டுவிட்டது. அதன் காரணமாய் பொதுஜனங்கள் காங்கிரசையும் காங்கிரஸ்காரரையும் எதிர்க்க துணிந்து விட்டார்கள். காங்கிரசிற்கே குறைவுண்டாகும்படியான எதிர்ப்புகள் பலமாக உண்டாவதை காங்கிரஸ்காரர்கள் நன்கு அறிந்திருந்தும் கூட காங்கிரஸ்காரர்கள் என்போரில் சிலர் காங்கிரசின் முக்கிய கொள்கைகளை கூட லட்சியம் செய்யாமல் தேர்தல்களில் பிரவேசித்து காங்கிரசின் பெயரால் அவற்றை நடத்தி மக்கள் ஒருவருக்கொருவர் துவேஷத்தையும் ஆச்சரியத்தையும் அடைவதற்கு ஆதாரமாய் நிற்கிறார்கள். சென்னை, மதுரை முதலிய அநேக இடங்களில் இவ்விதமாக நடைபெற்று வந்தாலும் தமிழ்நாட்டு காங்கிரசிற்கு பேராதரவாயும் வழிகாட்டியாயும் இருந்து தமிழ்நாட்டிற்கே பெருமை உண்டாக்கியதென்று சொல்லப்பட்ட இக்கோயம்புத்தூர் ஜில்லாவும் இதிலுள்ள காங்கிரஸ் பிரமுகர்களும் இத்தேர்தல் சேற்றில் உழவும்படியான காலம் ஏற்பட்டு போய்விட்டதென்றால் என் போன்றவர் துக்கப்படாமல் இருக்க முடியவில்லை. காங்கிரஸில் எனக்குள்ள பொறுப்பையும் கடமையையும் உணர்ந்து நான் இதில் பிரவேசிக்க வேண்டியதை அலட்சியம் செய்துவிட்டாலும் ஒரு சாதாரண மனிதன் என்கிற முறையிலாவது இதை கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. இம்மாதம் பதினெட்டாம் தேதி எனது சொந்த வேலையாய் கோயம்புத்தூரிற்கு போயிருந்தேன். அங்கு நடத்தப்படும் காங்கிரஸ் தேர்தல் பிரச்சாரம் என் கண்களுக்கும் காதுகளுக்கும் எட்டின. காதுகளுக்கு எட்டியவைகளையெல்லாம் விட்டுவிட்டு நேரில் கண்டவற்றையும் காங்கிரஸ் நண்பர்கள் மூலமாய் நேரில் அறிந்தவற்றையும் மாத்திரம் குறிப்பிடுகிறேன். காங்கிரஸ் சுயராஜ்ய கட்சியின் பெயரால் கோயம்புத்தூர் நகரசபை தேர்தலுக்கு எட்டு கனவான்களை நிறுத்தியுள்ளார்கள். இவர்களில் சிலரை நான் சந்திக்க நேர்ந்தது. அவர்களில் ஒருவர் தமக்கு தீண்டாமை விலக்கு என்பதில் கொஞ்சமும் நம்பிக்கை இல்லை என்றும் தாம் அதற்கு கட்டுப்பட முடியாதென்றும் காங்கிரஸ்காரர்களிடம் இதை தெரிவித்ததாகவும் அவர்கள் அதை ஒப்புக்கொண்டுதான் தம்மை நிறுத்தியிருக்கிறார்கள் என்றும், மற்றொருவர் கொள்கைகளை பற்றி தமக்கு அபிப்பிராய பேதம் இருப்பதை தெரிவித்தும் தமக்கு எப்படியும் ஜெயம் கிடைக்கும் என்கிற காரணத்தால் தம்மிடம் கையெழுத்து வாங்கியதாகவும் தெரிவித்தார். வேறொருவர் இதுவரையில் கதரே கட்டவில்லை என்றும் மேடை மீது இருக்கும்போது கூட கதர் கட்டவில்லை என்றும் ஜில்லா காங்கிரஸ் காரியதரிசியின் முன்னரே சொல்லப்பட்டது.
அதை காரியதரிசி அவர்கள் ஒப்புக்கொண்டு நவம்பர் மாதம் முதல் கட்டிக்கொள்ளுவதாய் சொன்னார் என்றும், அவ்வளவாவது அவர் ஒப்புக்கொண்டதை பெரிதாக நினைத்து தாம் அவரிடம் கையெழுத்து வாங்கியதாகவும், அதற்கும் வேறு ஆட்கள் கிடைப்பதில்லை என்றும் என்னிடம் சொல்லி கையெழுத்தையும் காட்டினார். இன்னும் இரண்டொரு விஷயங்களை இதில் எழுதுவதற்கு எனக்கு இஷ்டமில்லை. ஆனால் இவையெல்லாம் முனிசிபல் நிர்வாகத்தை நடத்த யோக்கியதை அற்றதென்றாவது, இந்த கனவான்கள் முனிசிபல் நிர்வாகத்தை நடத்த தகுதியற்றவர்கள் என்றாவது நான் கூறவில்லை. ஆனால் இதே மாதிரி குணமுள்ளவர்களும் எந்த விதத்திலும் இவர்களுக்கு குறைவில்லாதவர்களுமான பல கனவான்களுக்கு விரோதமாய் சில கனவான்களை மாத்திரம் தங்கள் கட்சியார் என்று சொல்லிக்கொண்டு வீண் மனக்கசப்புக்கும் ஆச்சரியத்திற்கும் இடந்தரும்படியாயும் கோயம்புத்தூர் ஜில்லாவின் பிற்கால காங்கிரசின் வாழ்விற்கும் விரோதமாய் இதுவரை எவ்வித புகாருக்கும் சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காத சில காங்கிரஸ் பக்தர்கள் ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் நமது கவலை. அல்லாமல் இவ்விஷயத்தில் காங்கிரஸ்காரர்கள் சிலர் பேரில் எவ்வித உள் எண்ணத்தை கற்பிக்க நான் துணியாவிட்டாலும் நான் நேரில் அறிந்த மேற்படி காரியங்களை பொறுத்தவரையிலாவது இவை பிற்போக்கான காரியம் என்று சொல்லாமல் இருக்க முடியவில்லை. இந்த நிலைமையிலும் இந்த சந்தர்ப்பத்திலும் கோயம்புத்தூர் காங்கிரஸ்காரர்களான என்னுடைய நண்பர்களிடமும் என்னுடன் காங்கிரஸ் வேலை செய்த என் தாப்த நண்பர்களிடமும் யான் செய்யும் வேண்டுகோள் பயனை அளிக்குமோ அளிக்காதோ என்ற பயம் இருப்பினும் பொதுஜனங்களாகிய உங்களிடம் யான் செய்து கொள்ளும் விண்ணப்பம் பிரயோஜனமற்றதென்றும் உசிதமற்றதென்றும் யான் நினைக்கவில்லை. ஆதலால் இவ்விண்ணப்பம் மூலமாய் எனது வேண்டுகோளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது, நீங்கள் ஒவ்வொரு தேர்தல் அபேட்சகர்களையும் கட்சி பலத்தையோ பிரச்சார பலத்தையோ செல்வாக்கு பலத்தையோ சேர்த்து பார்க்காமல் தனித்தனியாய் அவர்களுக்குள்ள ஆற்றலையும் பரோபகார சிந்தனையையும் கவனித்து யாரை தெரிந்தெடுத்தால் முனிசிபல் நிர்வாகத்தை ஒழுங்காய் நடத்தவும் பொது நன்மைக்கு உழைக்கவும் உதவுவார் என்பதை நன்கு தெரிந்து தக்க ஞானமுள்ளவர்களாகவே பார்த்து உங்களது ஓட்டை கொடுங்கள். மற்ற எந்த காரணங்களுக்காகவும் எவரையும் விலக்காதீர்கள். காங்கிரசின் பெயரால் நிற்பவர்கள் எல்லோரும் உண்மையான காங்கிரசின் கொள்கைக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதை நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். உங்களையும் நம்பும்படி சொல்ல மாட்டேன். காங்கிரசின் பெயரால் நிற்காதவர்கள் எல்லோரும் தேச துரோகிகள் என்றோ காங்கிரஸ் விரோதிகள் என்றோ நினைத்து விடாதீர்கள். இந்த காரணங்களால் மாத்திரம் எவரும் முனிசிபல் கவுன்சிலுக்கு தகுதியுள்ளவர்கள் அல்லர் என்று நினைத்து விடாதீர்கள். இரண்டு பாகத்திலும் நல்லவர்களும் நல்லவர் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். பிறர் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உங்களது ஓட்டை தப்பான வழியில் உபயோகப்படுத்தி விடாதீர்கள். எனது அபிப்பிராயத்தை இதற்கு முன்னர் அநேக காங்கிரஸ் மேடைகளிலும் கூறியிருக்கிறேன். இனிமேலும் இதையே மற்ற காங்கிரஸ் தேர்தல்களின் தகராறு உள்ள ஊர்களுக்கு தெரியப்படுத்தப் போகிறேன்.